சர்வதேச மகளிர் டென்னிஸ் போட்டி சென்னையில் இன்று துவங்கியுள்ளது. இதில் சகநாட்டு வீராங்கனையோடு போட்டியிட்ட இந்திய வீராங்கனை ஶ்ரீவள்ளி வெற்றி பெற்றார். இதுகுறித்த செய்தி தொகுப்பில் காணலாம்.
நுங்கம்பாக்கத்தில் உள்ள தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் டென்னிஸ் மைதானத்தில் சர்வதேச மகளிர் டென்னிஸ் போட்டி நடைபெற்று வருகிறது. தொடர் மழை காரணமாக 2 நாட்கள் ரத்து செய்யப்பட்ட நிலையில் இன்று தொடங்கியது. இன்று நடைபெற்ற ஒற்றையர் பிரிவில் இந்தியாவைச் சேர்ந்த மாயா ராஜேஸ்வரன் ரேவதி சக நாட்டு வீராங்கனை ஸ்ரீவள்ளியுடன் மோதினார். இதில் 6-1, 6-4 என்ற புள்ளிக்கணக்கில் ஸ்ரீவள்ளி வெற்றி பெற்றார். மற்றொரு ஆட்டத்தில் இந்தியாவைச் சேர்ந்த வைஷ்ணவி அத்கருடன் மோதியதில் குரேஷிய வீராங்கனை டோனா வெக்கிச் 6-1, 6-2 என்ற புள்ளிக்கணக்கில் வெற்றி பெற்றார். பிரான்சை சேர்ந்த லூயான் ஃபுன் செக் குடியரசின் லிண்டா ஃப்ருக்விர்டோனாவுடன் மோதியதில் செக் குடியரசின் லிண்டா 6-2, 6-2 என்ற புள்ளிக்கணக்கில் வெற்றி பெற்றார். செர்பியா நாட்டைச் சேர்ந்த நினா ஸ்டோஜனோவிக் உடல்நிலை பாதிக்கப்பட்ட காரணத்தினால் போட்டியிலிருந்து பாதியில் விலகியதால் அவரை எதிர்கொண்ட ஆஸ்திரேலிய வீராங்கனை அரினா வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டது. தைவானின் ஜோனா கார்லாண்ட் நெதர்லாந்தின் அரியன் ஹார்டோனாவை எதிர்கொண்டார். இதில் தைவானின் வீராங்கனை 6-4, 6-3 என்ற புள்ளிக்கணக்கில் நெதர்லாந்து வீராங்கனையை தோற்கடித்தார். இதேபோல் மொத்தம் 16 போட்டிகள் 4 மைதானங்களில் இன்று நடைபெற்று வருகிறது. ஒற்றையர் பிரிவை தொடர்ந்து இரட்டையர் பிரிவு வீராங்கனைகள் மோத உள்ளனர். சென்னை நுங்கம்பாக்கத்தில் சர்வதேச மகளிர் டென்னிஸ் போட்டியானது நடைபெற்று வருகிறது. இந்தியாவை சேர்ந்த ஸ்ரீவள்ளி சக நாட்டு வீராங்கனையான ராஜேஸ்வரன் ரேவதியுடன் மோதிய நிலையில் ஸ்ரீவள்ளி இதில் வெற்றி பெற்றிருக்காங்க. டிடி தமிழ் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் சூர்யாவுடன் ராஜகோபாலன் சத்யநாராயணன்.